Tamil சினிமாவில் குடியரசு தினத்தை முன்னிட்டு வெளியான திரைப்படம் நடிகர் அசோக் செல்வனின் ப்ளூ ஸ்டார், RJ பாலாஜி நடிப்பில் சிங்கப்பூர் சலூன். இந்த இரண்டு படங்களும் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ப்ளூ ஸ்டார் உந்தன் கை வீசிடும் போய் ஜாடை என்ற பாடல் ரசிகர்களிடையே ரொம்ப வேகமாக பரவுச்சு. இந்த பாடலுக்காகவே இந்த படம் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த இரண்டு திரைப்படங்களிலும் எந்த திரைப்படம் வெற்றி பெற்றுச்சுன்னு பார்த்தா ஆர்ஜே பாலாஜியோட சிங்கப்பூர் சலூனை விட ப்ளூ ஸ்டார் ஓரளவுக்கு ஓடுச்சு. ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தை எடுக்க 7 கோடி செலவாகியதாகவும் சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தை எடுக்க 23 கோடி ரூபாய் செலவானதாகவும் சொல்லப்படுது. இந்த இரண்டு திரைப்படமும் வெளிவந்து ஒரு வாரம் ஆகியும் போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. ப்ளூ ஸ்டார் திரைப்படம் போட்ட பணத்தையே இன்னும் எடுக்கலையாம். அதே போல் சிங்கப்பூர் சலூன் திரைப்படம் 15 கோடி வசூலை தாண்டலையாம். இந்த இரண்டு திரைப்படம் 5 மடங்கு நஷ்டமாகி இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இந்த இரண்டு திரைப்படத்தின் நடிகர்களும் சக்சஸ் மீட் இந்த இரண்டு திரைப்படத்தோட நடிகர்களும் சக்சஸ் மீட் வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு காரணம் இவர்கள் நடித்த திரைப்படம் நல்லா ஓடுனதுன்னு காமிச்சாதான் இவர்கள் அடுத்த திரைப்படத்தில் இவர்களுக்கு சம்பளத்தை ஏற்றி கேட்க முடியும் என்பதற்காகவே இப்படி தாமாகவே சக்சஸ் மீட் வச்சு கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுது. அதாவது கடந்த ஆண்டு வெளிவந்த மணிகண்டனோட குட் நைட் மற்றும் பிரதீப் ரங்கநாதனின் லவ் டுடே போன்ற திரைப்படங்கள் குறைந்த செலவில் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இந்த திரைப்படங்கள் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. இது போல நல்ல திரைப்படங்கள் என்றால் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். நாமே சக்சஸ் மீட் வச்சு வெற்றி பெற்றது போல் டிராமா போட்டு கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லைன்னு பத்திரிகையாளர் பிஸ்மி சொல்லியிருக்கார்.